रक्तवर्णा मांसनिष्ठा गुढान्न प्रीतमानसा समस्तभक्तसुखदा लागिन्यम्बा स्वरूपिणी स्वाधिष्ठानाम्बुजगदा चतुर्वक्त्रमनोहरा शूलाद्यायुधसम्पन्ना पीतवर्णादिगर्विता मेधोनिष्ठा मधुप्रीता बन्दिन्यादिसमन्विता दध्यन्नासक्तहृदया गागिनी रूपधारिणी मूलाधाराम्बुजारूढा पञ्चवक्त्रास्ति संस्थिता अङ्कुशादिप्रहरणा वरदादिनिषेविता।
எல்லாருக்கும் நமஸ்காரம். ரத்தவர்ணா, இவளோட நிறம் சிகப்பு. டாகினின்ற திருநாமால வந்ததோ இல்லையோ அரக்தவர்ணான்னு, இதை ரத்தவர்ணானும் கட்டுறது உண்டு. மாம்ச நிஷ்டா, முதல்ல துவக் அப்படின்ற தோலுக்கு அதிதேவதையா, அதன் பிறகு ருதிரம் தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய திசுக்களுக்கு அதிதேவதையா, அதை அடுத்து மாம்சம் தசைகளுக்கு அதிதேவதையா விளங்குறா மாம்சனிஷ்டா. குடான்ன பிரீத்த மானசா, வெல்லம் கலந்த அன்னம் இவளுக்கு பிரீத்தியானது. ரொம்ப விஞ்ஞானபூர்வமான விஷயம் இது. வெல்லத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சர்க்கரை சத்து தான், ரொம்ப சுலபமாக தசைகளுக்கு சத்தாக கிளைக்கோஜன்னு சொல்கிறோம் இல்லையோ, உருமாற்றம் பெறும். அதனால தான் மாம்ச நிஷ்டாவாக தசைகளின் அதிதேவதையாக திகழறவ குடான்னா வெல்லத்தை கலந்த சாதத்தை விரும்பி ஏற்கிறாள். சமஸ்த பக்த சுகதா, அனைத்து பக்தர்களுக்கும் சுகத்தை, அதாவது வரங்களை தரக்கூடியவள். இதற்கு முந்திய அநாகத தேவதை மகா வீரேந்திர வரதாவாக இருப்பதை பார்த்தோம். இவ உபாசகர்களாக இல்லாதவாளுக்கும் கூட இவள் வரம் தரக்கூடியவளாக இருக்கா. நித்திய உபாசகர்களாக இல்லாமல் என்னைக்காவது ஒரு நாள் அம்மான்னு சொன்னால் போதும், அப்படியே சொல்லக்கூடிய பக்தர்களுக்கு சுகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவளாக இவளே இருக்கா. இவளுக்கு என்ன பேர்? லாகின்யம்பா ஸ்வரூபிணி, லாகினின்னு பேர். இவளை சுற்றி யார் இருக்கான்னா இங்கேயும் அக்ஷரங்கள், 10 அக்ஷரங்களுக்குரிய தேவதைகள் புடைசூழ 10 தள தாமரையில் லாகினியாக வீற்றிருக்கா.
10 தள தாமரையில் யாரெல்லாம் இருக்கா? வடமொழியில் மூன்றாவது டாங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கிறது 10 அக்ஷரங்கள். டாமர்தியாதி பிரவர்தா. 10 அக்ஷரங்கள் என்னன்னாக்க 2 ட ந த வர்க்கத்துலேருந்து 4 எழுத்துக்கள், ந ப வர்க்கத்துலேருந்து முதல் 2 எழுத்துக்கள், ஆக மொத்தம் 10. டாமரி அப்படின்ற டா அக்ஷரத்துக்குரிய தேவதையில் தொடங்கி ப வர்க்கத்தில் சேர்ந்த 2 அக்ஷரங்களுக்குரிய தேவதை வரையில் 10 தேவதைகளால் சூழப்பட்டிருக்கா லாகினி. அடுத்த சக்கரம் சுவாதிஷ்டானம். 4 முகங்களையுடைய தேவதையா இங்க அம்பாள் பிரகாசிக்கிறா. சுவாதிஷ்டானாம் புஜகதா சதுர்வக்திர மனோகரா அப்படின்னு அடுத்தடுத்து 2 திருநாமாக்கள் வருது. சுவாதிஷ்டான சக்கரத்தில் ஸ்தானத்தில் உள்ள தாமரையில் வீற்றிருக்கிறவ 4 முகங்களை உடையவள். இவளுக்குரிய இதர அம்சங்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். சூலாயுத சம்பன்னா. சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கிற அம்பாள் கையில் என்ன ஆயுதம் இருக்கு? சூலாயுதம். சூலினியா சூலத்தை ஏந்தி இருக்கா. பீத்தவர்ணா மஞ்சள் நிறத்தவள். அதிகர்விதா. இவளோட குணம் என்ன? 3 குணங்கள் இதுவரை பார்த்தோம். அச்சம் ஏற்படுத்தி களையிறது பயபக்தி, அடுத்து உபாசகர்களுக்கு வரம் அருளல், அதுக்கப்புறம் அனைவருக்கும் வரம் தருதல். இப்போது நான்காவதாக வர்ற குணம் அதிகர்வம், சற்று கூடுதலாக கர்வம் படைத்தவள். இதோட அர்த்தம் என்னன்றதை அப்புறமா பார்க்கலாம். இவள் உடல்ல ஏதோ தாதுவுக்கு அதிதேவதை. மேதோ நிஷ்டா, கொழுப்புன்ற தாதுவுக்கு அதிதேவதை. மேதஸ் அப்படின்னா கொழுப்பு. மேதஸ் சற்று அதிகமாக இருந்தால் வரக்கூடிய குணம் கர்வம். அதனால தான் இவளுக்குரிய திருநாமமும் அதிக கர்வம் அப்படின்ற பொருளோட அமைஞ்சிருக்கு. அதிகர்வித்தானா விரும்பத்தகாத அகந்த படைச்சவன்னு அர்த்தம் கிடையாது. இங்கே கர்வம்ன்றது கம்பீரத்தை குறிக்கிறது, யாருக்கும் பணியாத உன்னத உயரத்தை குறிக்கும். இவளோட அழகும் திறமையும் அதிகன்றதுனால கர்வத்தோடு இருக்கா. மதுப்பிரீதா, தேன் போன்ற குணமுடையவள், தேன் மீது பிரீத்தி கொண்டவளா திகழறவள். தத்யன்னா சக்த ஹிருதயா, இவளுக்கு பிடிச்ச அன்னம் தயிர் அன்னம். இவ எந்த தேவதைகளால் சூழப்பட்டிருக்கா? பந்தியாதி சமன்விதா அப்படின்னு பந்தியில் தொடங்கி 6 தேவதைகளால் சூழப்பட்டிருக்கா. ப வரைக்கும் 2 அக்ஷரங்கள், ம ய ர ல ந 6 அக்ஷரங்களுக்கு 6 தேவதைகளாக சூழ 6 தல தாமரையில் வீற்றிருக்கா அம்பிகை. சுவாதிஷ்டான சக்கரத்தில் இவளோட பேர் காகினி ரூபதாரிணி. இதுக்கப்புறம் வரக்கூடிய சக்கரம் மூலாதார சக்கரம். அது ரொம்ப முக்கியமானது.
மூலாதாராம் புஜாரூடா, மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் என்ன மாதிரியான சுரூபிணி, அதை சொல்கிறது வர திருநாமா தான் அடுத்து வர திருநாமா. மூலாதாரத்தில் இருக்கக்கூடியவள் பஞ்சவக்த்ரா, 5 முகங்களை கொண்டவள். அஸ்தி சம்ஸ்திகா, கொழுப்பையெல்லாம் தாண்டி உள்ளே போனால் எலும்பு, எலும்புக்கு தேவதையாக இருக்கக்கூடியவள். இவ கையில் எதை தாங்கின்னு இருக்கா? அங்குசாதி பிரகரணா, அங்குசத்தை தாங்கி கொண்டிருக்கிறாள். ஏதாவது தப்பு பண்ணால் லேசாக குத்துவதற்கு ஆயுதம் அங்குசம். வரதா நிஷேவிதா, இவள் வரதாவா ஆரம்பித்து வரக்கூடிய தேவதைகளால் சேவிக்கப்படுகிறவள். யாரெல்லாம் முடிஞ்சு போய் அடுத்து வர்றது வ அப்படின்ற எழுத்து, அதனால தான் அவளுக்கு பேர் வரதாதி நிஷேவிதா. வ, ஸ்ரீ, ஷ, ச ஆகிய வடமொழி எழுத்துக்களை குறிக்கிற 4 தள தாமரையில் வீற்றிருக்கா. அடுத்து வரக்கூடிய திருநாமாக்களை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.